ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆராத்தி எடுக்கிறாங்க மகாவும் ஐஸ்வர்யாவும். எடுத்ததுக்கு பின்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வீட்டுக்குள்ளே போனதுக்கு முன்னாடி நைட்டு வந்து அதாவது சாந்தி முகூர்த்தம் எப்போ வச்சுக்கலாம் அப்படிங்கும்போது இன்றைக்கி நாள் நல்லா இல்லை அப்படின்ட்டு தாத்தா சொல்கிறாரு. சரி, அப்போ என்ன பண்ணலாமோன்னு அவங்க சங்கடப்படாமல் இருக்கிறதுக்கு எல்லோரும் சேர்ந்து அவங்களோட இன்றைக்கி நைட்டை நம்ம கலந்துருவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார் தாத்தா. அதுக்கு ஐடியா நம்ம ஐஸ்வர்யா தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மகாவுக்கு அனாமிகாவுக்கு சுத்தமாகவே ஆகலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மகா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மகாவை வெளியேற்றுறதுக்கு என்னென்ன இடைஞ்சல் கொடுக்கணுமோ அவங்ககிட்ட நம்ம செய்யணும் அப்படின்ற இடத்துல அவங்க உறுதியாக இருக்காங்க. மகா கொடுத்த கிஃப்டாகவே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடச்சிட்றாங்க கண்ணாடியை. அந்த கண்ணாடி பிரேம் போட்டதை உடச்சி அதை வந்து ஒரு இதாக பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகா வந்து கவலைப்படுறாங்க. எங்கள் அம்மா அப்பா வந்தால் கூட அந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு மரியாதை எப்பயுமே கிடைக்கிறதில்ல. அது மட்டும் இல்லை, இப்போ பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம சூர்யா என்ன சொல்கிறாருன்னா, நீ எதுவும் நினைக்காத, நாங்களாம் இருக்கோம்ல அப்படின்றாரு. ஆனால் நீங்கள் வந்து காலைல ஆஃபீஸுக்கு போயிடுவீங்க, போயிட்டு நைட்டு தான் வருவீங்க. அது வரைக்கும் இங்கே நடக்கிற பிரச்சனை கண்டிப்பாக வந்து எங்களுக்கு தான் தெரியும் பொம்பளை ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதிரிகள் வந்து அதிகமாகிட்டாங்க. அதாவது வந்து மகாவுக்கு வந்து அந்த வீட்டில் வந்து அதிகமான டீம் அதிகமாக இருக்குது, சப்போர்ட்டுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு நம்ம ஐஸ்வர்யா மட்டும்தான் இருக்கிறாங்க. அதை நினச்சி மகா ரொம்ப கவலைப்படுறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா ரொம்ப போல்டாக இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் யார் எந்த தப்பு பண்ணாலும் பட்டுன்னு பேசிடுவாங்க. அவங்க வந்து ஒரு ஆனஸ்ட்டாக இருக்காங்க. ஆனால் பிரச்சனை எப்படி சமாளிக்க போகிறாங்க, எப்படி அதை கடந்து வர போகிறாங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கணும். மகா என்ன கொடுத்தாலுமே அதை வந்து அவாய்ட் பண்ணுற இடத்துல வந்து நம்ம அனாமிகாவும் இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து அவங்க மாமியாவும் இருக்காங்க, அதாவது காயத்ரியும் இருக்கிறாங்க. இதை எப்படி அவங்க பேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.